Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ஆன்லைனில் ஒரு கத்தி ஸ்டாண்டு தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. பிளாஸ்டிக் தான், 137 ரூபா இது போட்டிருந்துச்சு மீஷோவில் தாங்க. கத்தி, லைட்ரு, அப்புறம் ஸ்பூன் எல்லாமே போட்டு வைக்கிற மாதிரி குட்டியாக அழகாக இருந்தது பார்க்க. நல்லா பிஸ்கட் கலரும் ஒரு மாதிரி அரை கலரும் சேர்ந்த மாதிரி இருந்துச்சு. நல்லா தான் இருக்குது பாருங்கள். அதில் கத்தி, அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான குட்டி குட்டி பொருள்லாம் கற்று எல்லாமே போட்டு வச்சுக்கலாம். அதுக்கு தான் ஆர்டர் பண்ணேன். வாங்க, அதுக்கப்புறம் சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபி ராகி சேமியா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் அந்த வீடியோவில். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சோண்டு தேவையான அளவு உப்பு போட்டு கலந்து வச்சுக்கிடுவோம். அதில் ஒரு பாக்கெட் ராகி சேமியாவை முங்குற அளவு நல்லா ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. அவங்க 5 நிமிஷம் போட்டிருப்பாங்க, 5 நிமிஷம் கூட தேவையில்லை. பாருங்கள், நல்லா அது முங்கி இதான உடனே அந்த தண்ணியை வடிச்சிட்டு இட்லி கொப்பரையில் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுருவோம். பாருங்கள், இப்போ ராகி சேமியாவும் ரெடிங்க. அடுத்து வாங்க, இன்றைக்கி நம்ம எத்தனை ப்ளவுஸ் தைக்கலான்ட்டு பார்ப்போம். தீபாவளி சீசன் ஆகிப்போச்சு, அதனால் துணி நிறையா வர ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடியே நான் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்று பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாட அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து ஒரு 2 ப்ளவுஸ் ஒரே டயத்தில் வெட்டுறதும், அதுக்கப்புறம் இந்த எல்லாமே பூனை சாரி தான் முந்தைய எடுக்க கொடுத்துருக்காங்க. ஒரு 5-6 பூனை சாரி, அதுக்கப்புறம் ஒரு 4-5 ப்ளவுஸு, இதெல்லாம் நம்ம தைக்கணும். நார்மல் ப்ளவுஸும் இருக்குது, லைனிங் ப்ளவுஸும் இருக்குது. அதெல்லாம் தைக்க வேண்டியது வேலை இருக்குங்க. அதெல்லாம் தைச்சி எடுத்துருவோம். இப்போ வந்து சேலைக்கு ஓரம் தைச்சிருவோம், முந்தி அடிச்சிருவோம். நல்லா ஒன்று போல் வச்சு நம்மளை உங்களுக்கு பூனை சேலை வந்து நூல் இழுத்து வெட்டினா நல்லா வரும். வேறு உங்களுக்கு கிரேப்பு லப்பர் பூனை மாதிரி இருந்தால் தான் கிராஸாக போகும். இந்த சேரீக்கு வந்து நூல் பாயிண்ட்டாக இழுத்தா ஒரே போல் நெட்டுக்கு வந்துருச்சுங்க. இப்போ வர சேலையெல்லாம் நம்ம நூல் இழுத்து வெட்டி முந்தி அடித்தோம்னா நூல் ஒரு சைடு போகுது, அதே மாதிரி சேலை ஒரு சைடாக போகுது. அந்த டிசைன் ஃபுல்லாக கட் ஆகுது. ஆனால் கஸ்டமர் வந்து எங்களுக்கு நேராக டிசைன் வேணுங்காங்க. நம்ம நேராக வெட்டி தைச்சா தையல் வந்து முன்ன முன்னமாக ஒரு மாதிரி ஆகுது. இப்போ உள்ள சேலை ஃபுல்லாக அப்படித்தாங்க வருது. ரொம்ப கிராஸாக இது பண்ணி கொடுக்காங்க. அது சேலை தயாரிக்கிறவங்க தான் அதை வந்து கரெக்ஷன் பண்ணணும். நம்ம என்ன செய்ய முடியும், தைக்கிறவங்க வந்து நூல் இழுத்து வெட்டினாலுமே அப்படித்தான் கிராஸாக போகுது. நம்ம நார்மலாக வெட்டினோம்னா தையல் தெரிய தெரிய போகுது. எப்படித்தான் முந்தி அடிக்கணும்னு தெரிய மாட்டேங்கி. டிசைன் வேணும்னா எதையாவது ஒன்றை வந்து நம்ம இது பண்ணி தான் ஆகணும். இப்போ வந்து இதோடைய சுற்றளவு, இந்த ப்ளவுஸோடைய சுற்றளவு வந்து உங்களுக்கு 11.5, மொத்தம் வந்து 23.5 வருது. அப்போனா அதில் வந்து 11.75 வருதுங்க. உயரம் வந்து ஒரு 15.5 தான் வருது.
முன்கழுத்து வந்து 5.5. அப்புறம் வந்து எல்லாமே மார்க் பண்ணி கழுத்து சுற்றளவு எல்லாம் மார்க் பண்ணி இப்போ பேக் சைட்லேருந்து ஃப்ரண்ட்டுக்கு போட்டு நம்ம கிராஸ் கட்டிங் கட் பண்ணிக்கிடுவோம். இவங்களுக்கு வந்து இவங்க ஆள் ஒல்லியாக தான் இருப்பாங்க. ஆனால் ஜஸ்ட் கொஞ்சம் முன்பகுதியும் கொஞ்சம் இதுவும் கொஞ்சம் அவங்களுக்கு பெருசாக இருக்கனால இவங்களுக்கு ப்ளவுஸ் பெருசாக தெரியும். ஆனால் ஆள் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒல்லியாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி கையும் அதே மாதிரி இவங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருக்கும். கை கீழ் சுற்றளவு வந்து உங்களுக்கு 5.75க்குள்ளே தான் வரும். ஆனால் அக்குள் வந்து மேலே 9 இன்ச்சு வருங்க. எல்லா அளவும் சேர்த்தது 5.75 ப்ளஸ் 6.75னா அக்குள் 8 ப்ளஸ் 1 9 அப்படி வரும். இப்படி டிஃப்ரெண்ட்டான அளவுலாம் இருக்க தான் செய்யுது பாருங்கள். இவங்களுக்கு எங்கே தைச்சாலுமே வந்து கொஞ்சம் ஒத்து வராது. அதனால் நம்மக்கிட்ட தான் வந்து தைப்பாங்க. ஆனால் அந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்குள்ளே நமக்கு பெரிய தலைவலியாக வந்துடும். தீபாவளிக்கு ஓரளவு துணி வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸாக நம்ம ரெஸ்ட் எடுத்து ரொம்பையும் பெயின்ஃபுல்லாக தைக்காமல் கொஞ்சம் ஒரு 2 துணி தைச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் எடுத்துகிட்டு தைக்கிறது மாதிரி நம்ம இது பண்ணிக்கிட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், கை சுற்றளவு மார்க் பண்ணுறேன் பார்த்தீங்களா? உங்களுக்கு கை சுற்றளவு வந்து 7.5 இன்ச்சு 7.25 தான் இருக்குது. ஆனால் உயரம் 7.25 தான். கை கீழ் சுற்றளவு 5.75 ப்ளஸ் 6.75 எடுத்தாலுமே உங்களுக்கு அக்குள் பகுதி 8 ப்ளஸ் 1 9 அப்படித்தான் எடுக்க வேண்டியது வருது பாருங்கள். இப்போ ஒரே நேரத்தில் இவங்களுக்கு வந்து ஆனால் 1 மீட்டர் துணி முதல்ல 80 பாயிண்ட் இந்த கஸ்டமர் எடுத்து கொடுப்பாங்க. இப்போ எனக்கு 1 மீட்டர் எடுத்து கொடுத்தா தான் கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் 1 மீட்டர் துணி தான் வாங்கி தைச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த தடவை தான் எப்படியோ அவங்கள்ட்ட கெஞ்சி கூத்தாடி 1 மீட்டர் துணி வாங்கி தைச்சிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா 80 பாயிண்ட் நமக்கு எல்லா சைடும் ஒட்டு போடுற மாதிரி வரும். இப்போ இவங்க 1 மீட்டர் எடுத்து கொடுத்ததுனால சலா தலா தைக்க முடியுது பாருங்கள். அதுலேயும் ஒரு சில கஸ்டமரு 60 பாயிண்ட் எடுக்கவா, நான் ஒல்லியாக தான் இருக்கேன், 70 பாயிண்ட் எடுக்கிறதே எடுக்காங்க. ஒரு 10 பாயிண்ட் ஒரு 5 பாயிண்ட் கூட எடுத்தால் என்ன, நம்ம என்ன அந்த துணியில் மிச்ச துணியில் ப்ளவுஸாக தைச்சி போட போகிறோம். ஒரு சில பேர் அவ்வளோ கணக்காக எடுத்துகிட்டு வருவாங்க. என்கிட்ட இன்னும் தைக்கிறவங்க 70 75 அப்படிலாம் கொண்டு வந்து கொடுக்க தான் செய்வாங்க. சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. எப்போ பிட்டு துணியை உங்களுக்கு 80 பாயிண்ட் போட்டு வந்துடுது, அதை எடுக்காமல் பீஸில் கிழிப்பாங்க. பீஸில் கிழிக்கிறவங்க ஒரு 10 பாயிண்ட் குறைஞ்சின்னா அவங்களுக்கு ஒரு 10 ரூபா குறையுன்ட்டு அப்படி எடுக்கிற ஆளுகளும் இருக்குது. இப்படிலாம் உங்களுக்கு இருக்காங்களா, கஸ்டமர் இருக்காங்களான்னு சொல்லுங்கள். இப்போ ஒரே நேரத்தில் 2 ப்ளவுஸும் வெட்டி தனித்தனியாக வந்து பிரித்து வச்சாச்சு. இப்போ வந்து மெரூன் கலர் போட்டு எடுத்ததுனால எல்லாமே வந்து மொதல் ஓடு தையெல்லாம் போட்டு நம்ம தச்சு எடுத்துருவோம். அதுக்கப்புறம் மிச்சம் வந்து நம்ம கிராஸு மற்றபடி எல்லாமே இப்போ கைக்கு வந்து எம்மிங் பண்ணுவோம் பார்த்தீங்களா? எம்மிங் பண்ணுறதுக்கு இப்போ புது மெத்தட் ஃபாலோ அப்படியே பாதியாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கிட்ட திருப்பி அடிப்போம்ல, அந்த தையல் தான் இதில் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். நமக்கு கை அதுக்கப்புறம் பின்னாடி ஏற்கனவே நம்ம வந்து முன்கழுத்து மார்க் பண்ணி தான் வெட்டியிருப்போம். அதனால் பின்னாடி மடிச்சு அடிச்சுட்டு பின்கழுத்தை மார்க் பண்ணி வெட்டிடுவோம். அதை வந்து மெயினாக வந்து ஃபாலோ பண்ணிடணும். அப்புறம் தைக்கிற இதில் அவசரத்தில் அதை வந்து விட்டுறக்கூடாதுங்க.
இப்போ வந்து கையெல்லாம் தைச்சிட்டு எல்லா இதுவும் ஓடு தையலில் மெயின் தையலை போட்டு எடுத்துகிட்டு ரன்னிங் ப்ளவுஸ் மாதிரி தைக்கிறத தைச்சிட்டு அதுக்கப்புறம் மிச்சதெல்லாம் நம்ம கிராஸு, பட்டி, கை, சைடு ஜாயிண்டிங் எல்லாத்தையுமே தைச்சிருவோம். என்னுடைய இது இதாங்க. இப்படி தான் டெய்லி என்னுடைய ரொட்டீன் ஓடிக்கிட்டு இருக்கும். வீட்டு வேலை பார்க்க, மறுபடியும் ஒரு 5-6 ப்ளவுஸ் தைக்க, அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்குது 22 வருஷமாக. ஆனால் சீசன் நேரம் கண்டிப்பான முறையில் மாடல் ப்ளவுஸ் மட்டும் வாங்க மாட்டேன். உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.